அக்காலத்தில் இயேசு தலைமை குருக்களையும் மக்களின் மூப்பர்களையும் நோக்கி கூறியது, இந்த நிகழ்ச்சியைப்பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஒரு மனிதருக்கு இரு புதல்வர்கள் இருந்தார்கள். அவர் மூத்தவரிடம் போய், மகனே, நீ இன்று திராட்சைத் தோட்டத்திற்கு சென்று வேலை செய் என்றார். அவர் மறுமொழியாக, நான் போக விரும்பவில்லை என்றார். ஆனால் பிறகு தம் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு போய் வேலை செய்தார். அவர் அடுத்த மகனிடமும் போய் அப்படியே சொன்னார். அவர் மறுமொழியாக, நான் போகிறேன் ஐயா என்றார். ஆனால் போகவில்லை. இவ்விருவருள் எவர் தந்தையின் விருப்பப்படி செயல்பட்டவர் என்று கேட்டார். அவர்கள் மூத்தவரே என்று விடையளித்தனர். இயேசு அவர்களிடம், வரிதண்டுவோரும் விலைமகளிரும் உங்களுக்கு முன்பாகவே இறையாட்சிக்கு உட்படுவர் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஏனெனில் யோவான் நீதிநெறியைக் காட்ட உங்களிடம் வந்தார். நீங்களோ அவரை நம்பவில்லை. மாறாக வரிதண்டுவோரும் விலைமகளிரும் அவரை நம்பினர். அவர்களை பார்த்த பின்பும் நீங்கள் உங்கள் எண்ணத்தை மாற்றிக்கொள்ளவும் இல்லை, அவரை நம்பவும் இல்லை என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். இயேசுவின் இந்த உவமை நமது வார்த்தைகளுக்கும் செயல்களுக்கும் இடையே உள்ள ஆழமான உறவை நமக்கு காட்டுகிறது. நாம் கடவுளுக்கு ஆம் என்று சொல்லிவிட்டு அவரது விருப்பத்தைச் செய்ய தவறிவிடுகிறோமா? அல்லது ஆரம்பத்தில் தயங்கினாலும் இறுதியில் மனந்திரும்பி அவருடைய வழியில் நடக்கிறோமா? கடவுள் நம்முடைய வெளிப்படையான பதில்களை மட்டுமல்ல, நம்முடைய இருதயத்தின் உண்மையான மாற்றத்தையும் அவரது விருப்பத்தைச் செய்வதற்கான நம்முடைய உறுதியையும் பார்க்கிறார். சில சமயங்களில் நாம் தவறு செய்யலாம் அல்லது அவருடைய அழைப்பிற்கு முதலில் இல்லை என்று சொல்லலாம். ஆனால் மனம் திரும்பி நம்முடைய செயல்களால் அவருடைய அன்பையும் விருப்பத்தையும் வெளிப்படுத்துவதுதான் முக்கியம். நாம் எந்த மகனைப் போல இருக்கிறோம்? நம்முடைய வாழ்வில் கடவுளின் விருப்பத்தை உண்மையாக செயல்படுத்துகிறோமா? இந்த நொடியில் ஆண்டவரே, உம்முடைய விருப்பத்தை என் வாழ்வில் முழுமையாக செய்ய எனக்கு கிருபை தாரும் என்று ஜெபிப்போம். என் வார்த்தைகளும் என் செயல்களும் உம்மை மகிமைப்படுத்தட்டும். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.